Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S கார்த்தி. இந்த வீடியோல நாம் பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற yellow படத்தோட விமர்சனம். Yellow ஒரு அருமையான கதைங்க. அதை அழகியலோட சொல்ல முற்பட்டு அதுல ஒரு ஐம்பது அறுபது சதவீதம் வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க. அதான் yellow படத்தோட டீமோட கூட்டு முயற்சி கிடைச்ச வெற்றிங்களா. இதுல நமக்கு ரொம்ப தெரிஞ்சது poorinma ravi மட்டும்தான். இவங்க பிக் பாஸ் ஃபேம் வேற லெவல்ல நடிச்சிருக்கிறாங்க. இது இல்லாம இன்னும் சில நட்சத்திரங்களை நமக்கு தெரியும். ஆனா ஹீரோலாம் புதுசு. உண்மையா வேற லெவல். பூர்ணிமா ரவிக்கு ஒரு காதல். டெல்லி கணேஷ் அவங்க அப்பா, மறைந்த டெல்லி கணேஷ் என்ன, அவரு வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி. பூர்ணிமா ரவிக்கு ஒரு தங்கை இருக்கிறாங்க, ஒரு அம்மா இருக்கிறாங்க, உடம்பு முடியாதவங்க, தங்கைக்கு படிப்பு இருக்குது. poorinma ravi ஒரு காதல் தோல்வி. யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சாய் பிரசன்னா கூட காதல் ஏற்பட்டு அது தோல்வியில முடியுது. அந்த எண்ணத்திலேயே அவங்க அதே நினைப்பிலேயே ஒரு மாதிரி வீட்டுல கொஞ்சம் பித்து பிடிச்ச மாதிரி இருக்கிறாங்க. அப்போ இம்மா இப்படியே இருந்தா எப்படி, எங்கேயாவது வெளியே தெருவு போயிட்டு வரணும்னு ஒரு லாங் ட்ரிப் போகலான்னு தன்னோட டூ வீலர்ல மூணாரை நோக்கி கிளம்புறாங்க. அதுக்கு முன்னாடி அவருடைய தோழி, நீ ட்ரிப்பு கிளம்புறதெல்லாம் சரி, அதுக்கு முன்னாடி இந்த ஹாஸ்டல்ல போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு போ, உனக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் கிடைக்கும், அங்கே சில முக்கியமானவங்கெல்லாம் இருப்பாங்க, அவங்களெல்லாம் மீட் பண்ணிட்டு போ அப்படின்னு அவருடைய தோழி நமிதா கிருஷ்ணமூர்த்தி சொல்றாங்க. ஜென்னி கேரக்டர்ல வராங்க அவங்க. நம்ம பூர்ணிமா ரவியோட கேரக்டர் ஆதிரை. இந்த ஆதிரை அவங்க சொல்படி அந்த ஹாஸ்டல் போறாங்க. அங்க லீலா தாம்ஸ் சாம்சன், அந்த ஏஜ்டு கேரக்டர் பிரமாதமா நடிப்பாங்க இல்லைங்களா, அவங்க வந்து லீலா சாம்சன் தன்னுடைய காதல் கதையை அங்க சொல்றாங்க. ஒருத்தன் என்ன ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன், நான் பார்த்தான், அப்படியே பார்த்துட்டே இருந்தான், எனக்கும் அவன் கூட வாழணும்னு ஆசை, ஆனா இனம் மனம் குணம் எல்லாம் எங்களை பிரிச்சிருச்சு. கடைசி வரைக்கும் அவரோட நினைவுகளுடைய அதுக்கப்புறம் திருப்பி ஒரு ட்ரிப் மீட் பண்ணோம். ஆனால் என்ன பண்றது, விதி வழி எது நாங்கள் சேர முடியல. அவனுடைய எண்ணம் எனக்குள்ளார இன்னமும் இருக்கு. ஆனால் அதுக்காக நான் அப்படியே இருந்தில்ல. என்னுடைய வாழ்க்கையில என்னென்ன ஸ்போர்ட்டிவா பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி இந்த நிலைக்கு உயர்ந்தேன் வந்தேன் அப்படின்ற மாதிரி லீலா சாம்சன் சொல்றாங்க. கல்யாணி கேரக்டர்ல வர்ற லீலா சாம்சன். இதை கேட்டு பூர்ணிமா ரவியும் தன்னுடைய பழைய காதல்லேருந்து விடுபட்டு தன் பிரயாணத்தை தொடர்றாங்க. அப்போ போற வழியில வைபவ் முருகேசன் சாய் கேரக்டர்ல வர்றாரு. சாய் பிரசன்னாவோட லவ் ஏற்பட்டு முறிவு ஏற்பட்டிருக்குது. அவருடைய கேரக்டர் நேம் வந்து சந்தோஷ். சந்தோஷோட ஏற்பட்ட முறிவுக்கு அப்புறம் சாய் கேரக்டர்ல வர்ற வைபவ் முருகேசனோட நட்பு ஏற்படுது. அவர் நல்வழி சில விஷயங்களை காட்டுறாரு. இந்த ரூட் ட்ரிப்புக்கு வந்து அவர் நிறைய ரூட்லாம் போட்டு கொடுக்குறாரு இந்த லாங் ட்ரிப்புக்கு. அது கூடவே கூட வராரு. இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு லெவலுக்கு மேல இவங்க இருவருக்குள்ளார காதல் வருமா வரும் அப்படின்னு நீங்க யூகிச்சிங்கன்னா அதுதான் இல்லை. அப்படி கொச்சைப்படுத்தல டைரக்டர், அதுதான் yellow. நீங்க வந்து நாம நினைச்சதெல்லாம் நடந்துடாது, நடப்பதெல்லாம் நன்மைக்கே நினைச்சிட்டு போகணுங்கிறத சொல்லாமல் சொன்னதுல இந்த படம் என்ன ரொம்பவே பிடிச்சது. ஒரு பொயட்டிக்கா ஒரு நாவல்ட்டியா இந்த படத்தை வந்து எடுத்திருக்கிறாரு இந்த படத்தோட இயக்குனர். ஆஹ் அவருக்கு வந்து ஹரி மகாதேவன். ஆஹ் எழுத்து இயக்கம் அவர் தான் இந்த படத்துக்கு. உண்மையாக அவரை வந்து பாராட்டணும். அதே மாதிரி இந்த படத்துல வந்து poorinma raviயோட ஆதிரை கேரக்டர் சித்தரித்த விதம், வைபவ் முருகேசனோட சாய் கேரக்டர் சித்தரித்த விதம், சாய் பிரசன்னாவோட சந்தோஷ் கேரக்டரை சித்தரித்த விதம், லீலா சாம்சனோட கல்யாணியை கல்யாணி கேரக்டர் சித்தரித்த விதம், இது இல்லாமல் வினோதினி வைத்தியநாதன் கொஞ்ச நேரம் வந்து மேரிங்கிற நன்னு கேரக்டர்ல, மேரி பெர்னாண்டஸ்ங்கிற நன் கேரக்டர்ல வந்து ஒரு ஒரு மாதிரி அந்த ஹாஸ்டல் பசங்களுக்கு சில விஷயங்களை சொல்லுவாங்க, அதுவும் சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் இந்த படம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கதையம்சத்தோட வெளியில வந்திருக்கிற ஒரு படம். பிரபு சாலமனும் படத்துல இருக்கிறாரு. அது மாதிரி நமிதா கிருஷ்ணமூர்த்தி, நம்ம கொடுத்த காசுக்கு நமிதா கிருஷ்ணமூர்த்தி அவங்களுடைய அந்த பாஞ்சு பிடிச்சி லிப்லாக் பண்ணி தன் காதலனை கிஸ்ல மூழ்கடிக்கிற நமிதா கிருஷ்ணமூர்த்தியோட அந்த கேரக்டர் ஒன்று ஒன்று போதுங்க நம்ம கொடுத்த காசுக்கு ஒருத்தன்னு சொல்லலாம். அந்த லிப்லாக் சீன் எதிர்பாராதது உங்களுக்குள்ளார ஏதேதோ மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது. அதுக்காகவே இந்த படத்தை பார்க்கலாம். அது மாதிரி விக்னேஸ்வர், விக்னேஷோட விக்னேஷ்ங்கிற கேரக்டர்ல விக்னேஸ்வர் சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. முகுந்துங்கிற கேரக்டர்ல லோகி, அதே மாதிரி சில்வா கேரக்டர்ல அஜய், இப்படி எல்லோருமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த படம் பிரசாந்த் ரங்கசாமி தயாரிப்புல ஹரி மகாதேவன் இயக்கத்துல வெளிவந்திருக்குது. அபி அத்விக்கோட ஒளிப்பதிவு தாங்க படத்துக்கு பக்கா பலம். மூணாரெல்லாம் வேற ஒரு கோணத்துல நமக்கு புதுசா காட்டுறாங்க தமிழ் சினிமாவில். அது மாதிரி கிளிஃபி சேர்ஸ் அவங்களோட சாங்ஸ், பாடல்கள், இசை பிரமாதம். அது மாதிரி பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஆனந்த் காசிநாத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோரும் படத்துக்கு மிரட்டலாக இருக்குது. இந்த படத்தை ஸ்ரீ வத்சன் அவர் தான் படத்தொகுப்பு பண்ணியிருக்கிறாரு. சில போர் அடிக்கிற சீன்களை, சில இழுவையான சீன்களை இன்னும் கொஞ்சம் கத்தரித்திருந்தால் இந்த படம் இன்னும் வேற லெவலில் இருந்திருக்குங்கிறது என்னுடைய கருத்து. உண்மையாகவே ஒரு அருமையான படம். yellow yellow ஆஹா நன்றல்லோ அப்படிங்கிற லெவலில் இருக்குது. சில குறைகள் இருந்தாலும் அப்படிங்கிறத சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக் எனது பார்வையில் பத்துக்கு ஆறு புள்ளி ஐந்து மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.